காளியம்மா வனபத்ர காளியம்மா வந்திருப்பா பாருமம்மா, வேண்டும் வரோ தந்திடுவார், வேதனைகள் தீர்த்திடுவார். காளியம்மா வனபத்ர காளியம்மா வந்திருப்பா பாருமம்மா. சக்தி சொரூபிணி சாந்த சொரூபிணி மங்கள ரூபிணியே, எங்கும் நிறைந்தவ ஏகாந்த ரூபிணி வனபத்ர காளியே.
ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி.
முத்து முத்து காளியம்மை முத்து எடுக்கவா, பெத்தெடுத்த தாயை போல காக்க ஓடிவா. படியளக்கும் பார்வதியே படி இறங்கி வந்திடுமா அருளா.
லலிதாம்பிகாயை நமக. ஆலயத்தின் கர்ப்பகிரகத்திலிருந்து தீபம் பெற்று பூஜையில் கலந்து கொள்பவர்கள் அனைவரும் சேர்ந்து ஓம் லலிதாம்பிகாயே நமக என்று ஜபித்தபடி திருவிளக்குகளை ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகாயை நமக. ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகாயை நமக. ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகாய் ஸ்ரீ லலிதாம்பிகாயை நமக. ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகாயை நமக. ஓம் நமக. ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகாயை லலிதாம்பிகாயை நமக. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஸ்ரீ சக்கரவாசினி சிம்ம பூமாலைகள் இதயத்தினால் தொடுத்த பாமாலைகள் அருள் பொங்கும் தெய்வங்கள் ஏற்பாயம்மா அடியேனை அபாயம்மா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி. ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகாயை நமக. ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகாயை ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகாயை நமக. ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகாயை நம.
மணி வல்லையமா மறையதிலே சல்லடமா
மீசையத்தான் முறுக்கி கொண்டு வாராரே மாடசுவாமி.
மீசையத்தான் முறுக்கி கொண்டு வாராரே மாடசுவாமி. ஆடி
வாராரே
ஆடி வாராரே சுடலை
சுடலை மாடனாடி வாராரே. தாழம்பூவை சூடிக்கொண்டு தயவுடனே வாராரிங்கு.
தாளம்பூவை சூடிக்கொண்டு தயவுடனே வாராரிங்க.
தலையில் ஒரு குல்லாவாம் தாமரைக்கா மணி அழகா.
தலையில் ஒரு குல்லாவாம் தாமரைக்கா மணி அழகா.
வெட்டருவா கையில் கொண்டு ஆடி ஆடி வாராரிங்கு.
வெட்டருவாள் கையில் கொண்டு ஆடி ஆடி வாராரிங்க.
ஆடி வாராரே சுடலை மாடனாடி வாராரே. ஆடி வாராரே
சுடலை மாடனாடி வாராரே.
தூக்கி வைக்கும் கால்களுக்கு தூதளம்பு சல்லடமா.
தூக்கி வைக்கும் கால்களுக்கு தூதளம்பு
கால்களுக்கு மறிக்கொழுந்து சல்லடமா.
மாற்றி வைக்கும் கால்களுக்கு மறிக்கொழுந்து சல்லடமா.
ஆடி வாராரே சுடலை மாடனாடி வாரே.
சுடலை மாடனாடி வாராரே.
முன்னே வைக்கும் கால்களுக்கு முல்லை பூ சல்லடமா.
முன்னே வைக்கும் கால்களுக்கு முல்லை பூ சல்லடமா.
பின்னே வைக்கும் கால்களுக்கு பிச்சி பூ சல்லடமா.
பின்னே வைக்கும் கால்களுக்கு பிச்சி பூ சல்லடமா.
ஆங்கார கோபம் கொண்டு வாராரே மாடசுவாமி.
ஆங்கார கோபம் கொண்டு வாராரே மாடசுவாமி.
ஆடி வாராரே சுடலை மாடனாடி வாராரே. சிரத்தையோடு தியானித்து பின்வரும் காட்சியை மனக்கண்முன் கொண்டு வர வேண்டும். நம்முள்ளே இயல்பாக நிறைந்து தழும்புகின்ற இறை சாநித்தியம் ஸ்ரீ லலிதா திரிபுர சுந்தரி ரூபத்தில் நமது இதய தாமரையில் வீற்றிருப்பதாக எண்ணி பாருங்கள். மகா சக்தியின் சொரூபத்தை பாதாதி கேசம் கேசாதி பாதம் தெளிவாக காண வேண்டும். லலிதாம்பிகை செந்தூரம் போல் சிவன் இரண்டாவது கையில் கரும்பு வில்லும், மூன்றாவது கையில் பாசமும், நான்காவது கையில் அங்குசமும் ஏந்தி இந்த பிரபஞ்சத்தின் ஈரேழு பதினாலு லோகங்களின் ருத்ரர்களும் விஷ்ணு உள்ளத்தோடு நமது லலிதா சகஸ்ரநாம வேள்வி ஏற்க. கங்கே யமுனே சைவ
கங்கே ச யமுனே சைவ
கோதாவரி சரஸ்வதி
கோதாவரி சரஸ்வதி
நர்மதே சிந்து காவேரி விட்டு பரகவும் ஒரு மலரை தீர்த்தத்தில் நனைத்து புஷ்பங்களையும் நிவேத்தியத்திலும் நீர் தெளிக்கவும்.
நர்ம
நம ஓம் கமலாசினிஷேவிதாய நம ஓம் தாம்பூலபூரிதமுக்தே நமः. ஓம் தாடிமி குசும பிரபாய நம ஓம் மிருகாட்சியை நம ஓம் இந்திய பிரியாய நம ஓம் இந்திய ஹர்யை நமः. ஓம் இதமான ஸ்வரூபிண்யே நம ஓம் தர்மாதாராய நம ஓம் தனாத்யசாய நம ஓம் தனதாசாய நமः. ஓம் வித்தமாபாயை நம ஓம் வைஷ்ணவி நமயாய நமः. ஓம் சோம்யாய நம ஓம் சதாசிவ குடும்பின்யே நம ஓம் சாவியபாவிய மார்க்கஸ்தாய நமः. ஓம் சர்வபக்தி நிவாரண்யே நம ஓம் ஸ்வஸ்தாய நம ஓம் சோபாவ மதுராய நம ஓம் வீராய நம ஓம் வீரசமர்ச்சிதாய நமக.
உன்னை நம்பும் ஏழைக்கெல்லாம் சோதனை வரலாமா? உன்னிடத்தில் வந்தவர்க்கு வேதனை தரலாமா? ஊருக்குள் நடக்கும் உண்மைகள் எல்லாம் உனக்கு தெரியாதா தாயே? பொய்யும் புரட்டும் ஏழையை துரத்தும் நிலைமை புரியாதா தாயே? உன்னை நம்பும் ஏழைக்கெல்லாம் சோதனை வரலாமா? கருமாரி திரிசூலி திரிபுரத்தாளே, ஓங்காரி ஆங்காரி எமை காப்பாளே.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.